விஜயகரிசல்குளம் கிராமத்தில் வீட்டில் சட்டவிரோதமாக பட்டாசு தயாரித்த போது வெடிவிபத்து ஏற்பட்டு 3 பேர் உயிரிழந்த நிலையில் காவல்துறையினர் வீடு வீடாக சோதனை மேற்கொண்டு பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பட்டாசுகளை பறிமுதல் செய்தனர். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் மணிவண்ணன். மணிவண்ணன், வணக்கம், விவரங்களை பகிரலாம்.
வணக்கம். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே உள்ள விஜயகரிசல்குள கிராமத்தில் பொன்னுப்பாண்டி என்பவரது வீட்டில் வைத்து சட்டவிரோதமாக நேற்று பட்டாசு தயாரித்த போது வெடிவிபத்து ஏற்பட்டது. இதில் முத்துலட்சுமி, சண்முகத்தாய், ஜெகதீஸ்வரன் என்ற 3 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலூர் ஒருத்தர் படுகாயமடைந்த சிகிச்சை பெற்று வருகிறார் மருத்துவமனையில். இந்த சம்பவம் தொடர்பாக வீட்டின் உரிமையாளர் பொன்னுப்பாண்டி கைது செய்யப்பட்ட நிலையில் சம்பவ இடத்தில் ஆய்வு மேற்கொண்ட மாவட்ட எஸ்பி கண்ணன் வீடுகளில் சட்டவிரோதமாக பட்டாசு தயாரிப்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என கிராம மக்களை எச்சரித்து விடுத்தார். இந்நிலையில் இன்று எஸ்பி கண்ணன் உத்தரவின் பேரில் இன்று காலை முதலே விஜயகுரேசம் கிராமத்தில் சாத்தூர் டிஎஸ்பி நாகராஜன் தலைமையிலான 10 குழுக்கள் வீடு வீடாக சென்று அதிரடி சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆய்வின் போது சுமார் 5 வீடுகளில் சட்டவிரோதமாக தயாரித்து பதுக்கி வைக்கப்பட்டிருந்த பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பட்டாசுகளை பறிமுதல் செய்தனர். தற்போது அந்த கிராமத்தில் மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பேரிலும் மாவட்ட எஸ்பி உத்தரவின் பேரிலும் வீடு வீடாக, அதாவது காவல்துறை டிஎஸ்பி நாகராஜன் தலைமையில் 10 குழுக்களாக பிரியப்பட்டு வீடு வீடாக வேற ஏதாவது சட்டவிரோத பட்டாசு தயாரித்துக் கொண்டிருக்கிறார்களா அல்லது மூலப்பொருள் உள்ளே வைத்திருக்கிறார் என்று ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது விஜயகுருச கிராமத்தில்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.